அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஆத்ம தரிசனத்தின் ஆன்மீக கதை பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்பதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்பீங்க என்று நான் கர்த்தருக்குள்ள நம்புறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு சத்தியம், அது எந்த ரூபத்துல வந்தாலும் அதை நமக்கென்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களை, கேட்ட கதை தானே, தெரிஞ்ச வார்த்தை தானே அப்படின்னு தயவு செய்து நம்ம நினைக்கவே கூடாது. ஏனென்றால் கர்த்தருடைய கிருபையினாலே ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான ஒரு வார்த்தையை யார் மூலமாவது எதன் மூலமாவது நமக்கு ஆண்டவர் தர்றார். இந்த நாளில் அடிமை மூலமாக கடவுள் கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு செய்தியை நமக்கென்று சொந்தமாக்கி கொள்வோம். வார்த்தை, இந்த வார்த்தைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் மனித வாழ்க்கையில. ஒருவேளை நம்ம உலகப்பரமான காரியங்களை, குடும்ப காரியங்கள்ல தினம் தினம் ஒரு வார்த்தையில ஒரு யுத்தமும் ஒரு போரும் நடந்துகிட்டே தான் இருக்குதுங்க. என்னடா இப்படி சொல்றீங்கன்னு நினைக்கிறீங்களா? உண்மைதான். குடும்பத்துல பாருங்க, நல்லா பேசிக்கிட்டே இருப்போம். கணவன் மனைவிக்குள்ள திடீர்னு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் பாக்க, அதுல ஏகப்பட்ட பிரச்சனை வந்துருது. அதே மாதிரி தான் நண்பர்கள் மத்தியில பேசினாலும் சரி, சமுதாயத்துல, அரசியல் வட்டாரத்தை எடுத்தாலும் பாருங்க, சட்டமன்றம் பாராளுமன்றத்துல நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு வார்த்தையினால ஒரு பெரிய ஒரு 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 அமளியான ஒரு காரியங்கள்லாம் நடக்கும். சரி, பரவாயில்ல. அப்போ எப்பவுமே ஒரு சுமூகமா, நல்லா சந்தோஷமா, மற்றவர்களை ஆசீர்வதிக்கிற மாதிரி, ஆறுதல் படுத்துற மாதிரி, காயப்படுத்தாத வார்த்தை உண்டு உண்டா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இருக்குதுங்க. அதுதான் ஏசப்பாவுடைய வார்த்தை, பைபிள் வேர்ட்ஸ். சரியா? அந்த பைபிள் வார்த்தையை, வேத வார்த்தைகளை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அபியாசப்படுத்துறோமோ அது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப சுகமா, பலனா, சந்தோஷமா, சமாதானமா இருக்கும். என்னோட வாழ்க்கையில கூட பாருங்க, என்னுடைய பணிக்காலத்துல நான் கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர்ல ஒரு வெகு தொலைக்கு நான் போக வேண்டிய சூழ்நிலை. அப்போ ஆண்டவரே நான் கொஞ்சம் மறு அருகில மாறி வரணுமே அப்படின்னு யோசிச்சு நான் ஜெபிக்கிறேன். ஒரு நாள் அதிகாலையினுடைய ஜெபஅறையில போய் நான் ஜெபிக்கும் போது ஆலயத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்குது, ஒலி பெருக்கி மூலமாக, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அன்று ஒருவேளை நான் ஒருவேளை பேருந்துல பயணம் போகும்போது ஒரு சுவரொட்டியில எழுதப்பட்ட வார்த்தை இதே வசனம் தான், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நான் அப்படியே நம்புறேங்க, அப்படியே சந்தோஷப்படுறேன். ஈவினிங் வந்து அப்ப என் பிள்ளைகளுக்கு இந்த வீட்டு பாடங்களை நான் கவனிக்கும் போது என் அன்பு மகள் அருமையா ஒரு பாட்டு பாடுறா, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அன்பானவர்கள், நான் அப்படியே நம்பினேன். அந்த ஆண்டு எனக்கு கர்த்தர் நல்லது ஒரு பணியிட மாற்றத்தை தந்தார். ஆண்டவர் வார்த்தை ஒரு நாள் பொய் சொல்லாதுங்க. அவரை நம்புற யாரும் வெக்கப்பட்டு போகவே கிடையாது. ஆண்டவர் படைப்புல ஸ்வாலோங்கிற ஒரு பறவை, அது வந்து கலிபோர்னியாவிலிருந்து அர்ஜென்டினாவுக்கு போகும். தன்னுடைய இனப்பெருக்க காலத்துல பிப்ரவரி மார்ச்ல போகும், செப்டம்பர் அக்டோபர் மாதம் திரும்பி வரும். வாயில ஒரே ஒரு குச்சி தாங்க, ஒரே ஒரு குச்சி. கடற்பரப்புல அப்படியே போகுமா, ரெஸ்ட் எடுக்கனாலும் அந்த குச்சியை போட்டு உட்கார்ந்துக்கிட்டு அப்புறம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கும். வர சின்ன புழு பூச்சிகளை எடுத்து சாப்பிடும். இதுதான் நம்மளுடைய வாழ்வாதாரம், அவருடைய வாழ்க்கையினுடைய ஆதாரமே. அருமையா ஆறு மாதம் கழித்து தன்னுடைய இனப்பெருக்கத்தோடு குஞ்சுகளோடு குடும்பமாக மீண்டும் புறப்பட்ட இடத்துக்கு வந்து சேரும். அந்த ஒரு குச்சி அதோட வாழ்க்கையில போதுமானதா இருந்து அவருடைய சந்தோஷத்துக்கும் சமாதானத்துக்கும் இனப்பெருக்கத்துக்கும் போதுமானதா இருக்கும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் தருகிற ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு ஜீவன் உள்ளதுங்க. எத்தனை பேர் நீங்க அனுபவிச்சிருக்கீங்க? எத்தனையோ சத்தியத்தை கேட்டிருக்கிறோம்ல, அந்த சத்தியத்தை நமக்கு சொந்தமாக்கி கொள்வோம். தேவன் ரொம்ப ரொம்ப நல்லவருங்க.
கர்த்தரை நம்பினவங்க, அந்த வார்த்தையை நம்பினவங்க இதுவரை தோற்று போனதே இல்லைங்க. அடிமையும் அதற்கு ஒரு சாட்சி. மத்தேயு நாலு நாலுல சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஒவ்வொரு வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை. நீங்களும் அதை கை கை கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களையும் உங்கள் சந்ததி தலைமுறையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பார். நன்றி, வாழ்த்துக்கள்.